ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடாயில் வரமல்லி சேர்த்திக்கலாம். இது கூட குருமிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன். இது கூட அஞ்சு வரமிளகா சேர்த்திருக்கேன். ஏன்னா குருமிளகு வேறு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் காரத்துக்கு அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், ஆயில் சேர்க்காம தான் நம்ம இதை வறுக்கிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வறுத்துறாதீங்க. அப்படி வறுக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கருகலாயிரும் பாருங்கள். அதனால் லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள், நான் நல்லா இந்த அளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் தண்ணி லைட்டாக சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் கொண்டக்கடலையை நைட்டே தண்ணியில் ஊற போட்டு பாருங்கள், குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து அஞ்சு விசில் குக் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிருக்க பாருங்கள். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் சூடாமே இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதாவது நூறு கிராம் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இப்போ இது கூட ரெண்டு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துட்டு வதக்கிட்டுருக்கோம். தக்காளி வதங்கும் போது இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா நான் கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் பாருங்கள் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணி நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக தான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். கத்திரிக்காயை அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இது கூட வதக்கி விட்டுருவோம். மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு வேக வச்ச கொண்டக்கடலை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியிலே இதில் சேர்த்திடுவோம். மசாலாக்களோட கத்திரிக்காய் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலை இதில் சேர்த்திடலாம். கொண்டக்கடலையே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. கொண்டக்கடலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது இதில் சேர்த்திடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு. உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்திருக்கேன், அதில் ஆட் பண்ணிடுவோம். பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டோம், அதனால் பத்து நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிட்டோம். கத்திரிக்காயும் கொண்டக்கடலையும் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு பாருங்க, சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், எண்ணெய் சுடவே இல்லை, கடுகு, சோம்பு, வெந்தயம் இது எல்லாமே அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பொரியும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை.
தாளிப்பில் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்க, வறுத்து அரைச்ச மசாலாவில் கத்திரிக்காய் கொண்டக்கடலை புளிக்குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ குழம்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த க கொண்டக்கடலை கத்திரிக்காய் புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா சாதத்தோட வெறும் அப்பளம் மட்டும் இதுக்கு சைடு வச்சு சாப்பிட போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா அதிகமான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. கொண்டக்கடலை நீங்களும் இது போல் ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.